தற்போதைய அண்மை செய்தியாக கோவை பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்திருக்கிறார். கோவை பாலியல் வன்கொடுமையில் மூன்று பேர் சுட்டுப்பிடிக்கப்பட்டது தொடர்பாக கோவல் கோவை காவல் ஆணையர் விளக்கம் அளித்திருக்கிறார். கூட்டு பாலியல் வன்கொடுமை தொடர்பாக ஏழு தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தினோம் என்றும் காவல் ஆணையர் தெரிவித்திருந்தார். போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றதால் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தோம் என்றும் காவல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். கோவை பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றதால் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தோம் என்றும் காவல் ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். கோவை பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்திருக்கிறார். கோவையில் பாலியல் வன்கொடுமையில் மூன்று பேர் சுட்டுப்பிடிக்கப்பட்டது தொடர்பாக கோவை காவல் ஆணையர் விளக்கம் அளித்திருக்கிறார். கூட்டு பாலியல் வன்கொடுமை தொடர்பாக ஏழு தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தியதாக காவல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றதால் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தோம் என்றும் காவல் ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம்.
Kovai பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் கூட்டு பாலியல் வன்கொடுமை தொடர்பாக ஏழு தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தியதாகவும் போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றதால் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தோம் என்றும் காவல் ஆணையர் சரவணசுந்தர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கைதான மூன்று பேர் மீதும் பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் கோவல் கோவை காவல் ஆணையர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். கோவை பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கோவை மாநகர காவல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். கூட்டு பாலியல் வன்கொடுமை தொடர்பாக ஏழு தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தி போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றதால் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்ததாகவும் காவல் ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்திருக்கிறார். கைதான மூன்று பேர் மீதும் பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் கோவை காவல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தி தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம்.
கோவை பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்திருக்கிறார். கோவை பாலியல் வன்கொடுமையில் மூன்று பேர் சுட்டுப்பிடிக்கப்பட்டது தொடர்பாக கோவை காவல் ஆணையர் விளக்கம் அளித்திருக்கிறார். கூட்டு பாலியல் வன்கொடுமை தொடர்பாக ஏழு தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தியதாகவும் போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றதால் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்ததாகவும் காவல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். கைதான கைதான மூன்று பேர் மீதும் பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக காவல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். சிசிடிவி காட்சிகளை வைத்து குற்றவாளிகளை அடையாளம் கண்டோம் என்றும் முன்னூறு சிசிடிவி காட்சி பதிவுகளை ஆய்வு செய்து மூன்று குற்றவாளிகளையும் கைது செய்துள்ளதாக காவல் ஆணையர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம்.